Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கான வேலைவாய்ப்பு அனைவராலும் அறியப்பட்ட ஒரு குரூப் ஆஃப் நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 150க்கு மேலேயே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கணும். ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 10th, 12th, ITI முடிச்சிருந்தீங்கன்னா 16,355 ரூபா வரைக்கும் இருக்கும். டிப்ளமோ அண்டு டிகிரி முடித்தவங்களுக்கு 16,855 ரூபா வரைக்கும் இருக்கும். பிஇ முடித்தவங்களுக்கு 17,105 ரூபா வரைக்கும் இருக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மஹிந்திரா சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் ட்ரெயினர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரினா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் சிங்கப்பெருமாள் கோவிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் இருக்க ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலை ஆப்பில் நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது 10th any degree வரைக்கும் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.